ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை ஏழு. மறுநாள் அதிகாலை வேளை மிக அழகாக புலர்ந்தது. மற்றவர்களுக்கு மட்டுமே, பிரணதிக்கு அல்ல. வழக்கம் போல் அவளின் தோள்பட்டையில் இரண்டு போடு போட்டு தட்டி எழுப்பிவிட்டார் தனம். இரவு பரத் வீட்டிற்கு சென்று வந்த பின்னர் அதிக அழுத்தத்திலும் ஆழ்ந்த யோசனையிலும் இருந்தவள் எப்போது உறங்கினாள் என்று அவளுக்கே தெரியாது. எவ்வளவு அழுத்தம் இருந்தாலும் உடல் வலியும் சோர்வும் அவளை ஆழ்ந்த உறக்கத்திற்கு அழைத்து சென்றுவிடும். ஆனால் நேற்று நடந்த நிகழ்வுகளை அசை போட்டவளின் மனம் என்னவோ துயிலை தர மறுத்திருந்தது. எதிர்காலத்தை எண்ணி அச்சம் கொண்டாள். ஒருவேளை நாளை வேலை பறிபோனால் குரு குடும்ப நிர்வாகத்தையும் தனத்தின் அணுகுமுறையையும் எண்ணியவளுக்கு இதயம் படபடத்தது. எவ்வளவு நேரம் புரண்டு புரண்டு படுத்திருந்தாள் என்று அவளுக்கே தெரியாது. அதிகாலையில்தான் கண் அயர்ந்திருந்தாள். போதும் இறைவா, என்னால முடியல என்று கண்களை இறுக மூடியவள் அறிந்திருக்கவில்லை இந்த விடியல் இதைவிட மோசமாக இருக்கும் என்று. அது மட்டுமல்லாமல் இனி வரும் விடியலும் அப்படித்தான் இருக்கப் போகிறது என்பதை யார் அவளுக்கு உரைப்பது? வழக்கம் போல் செய்தித்தாள் மூட்டைகளை அவிழ்த்து அதனுள் நோட்டீஸ் பேப்பரை வைக்கும் அவளின் அன்றாட பணியை துவங்கியிருக்க அவள் அருகில் வந்து அமர்ந்தான் அவள் தம்பி கிரண். கிரண், என்னடா அதுக்குள்ள எழுந்துட்ட என்றாள் அவன் முன் கேசத்தினுள் விரல்களை நுழைத்து களைத்தவாறு. சும்மாதான்க்கா, தூக்கம் வரல. நீ மாடி ஏறி போறத பார்த்தேன், அதான் வந்தேன் என்றான் தயக்கமாக. அவனை உற்று நோக்கியவளோ, என்ன விஷயம் சொல்லு என்றாள். இல்ல சும்மாதான் என்று அவன் இழுக்க, என் தம்பியை பத்தி எனக்கு நல்லா தெரியும், என்னன்னு சொல்லு முதல்ல என்றாள் மீண்டும் அழுத்தமாக. சர்வா மாமா பத்தி நீ என்ன நினைக்கிறக்கா என்றான் பட்டென்று. அடுத்த நொடி அவள் நிமிர்ந்து பார்க்க தலையை தாழ்த்தி கொண்டான் கிரண். ஆழ்ந்து பெருமூச்சு விட்டவள், இதுல நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு, அவன் உன்னோட மாமா பையன் என்றாள் வெகு சாதாரணமாக. அப்போ உனக்கு? அக்கா, சர்வ மாமாவை பத்தி உனக்கு நல்லா தெரியும் தானே? அவன் என்னைக்குமே உன்னை பிரிச்சு பார்த்ததில்ல. என்னை பார்க்குற நேரம் எல்லாம் உன் மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு சொல்ல சொல்றான். நேற்று ராத்திரி என்னோட டியூஷன் சென்டருக்கு வெளியே பார்த்தேன். கடைசியா உன் அக்காவுக்கு என்னை பிடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் கேட்டு சொல்லு. விருப்பம் இல்லைன்னா அதுக்கு மேல அவ விஷயத்தை நான் தலையிட மாட்டேன்னு ரொம்ப கோவமா சொன்னான்.
ஏதோ சரியில்லைன்னு புரிஞ்சது. அப்புறம் வண்டியில வரும்போது மெதுவா விசாரிச்சேன். அப்போதான் நடந்ததை சொன்னான். ஏதோ உங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டருக்கு உன் மேல விருப்பம் போல தெரியுதான். அவர் அவ்வளோ நல்லவர் இல்லையாம். நேத்து மாமாவுக்கும் அந்த டாக்டருக்கும் கைகலப்பு ஆயிருச்சாமே. அது மட்டும் இல்ல, வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்னு உங்க அக்கா அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருப்பா. கவலைப்படாம இருக்க சொல்லு. உன் படிப்பு, உங்க அப்பா, உன் வீட்டு நிர்வாகம் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்னு சொன்னான். என்னடா சின்ன பையன்கிட்ட மாமா இப்படி பேசுறேன்னு நினைக்கிறியா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கிரண். உங்க அக்காவை இழந்துருவேணும்னு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்டா, அதை அவ புரிஞ்சுக்கவே மாட்டுக்கா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டான். நீ என்னக்கா சொல்ற என்றவனே நிமிர்ந்து முறைத்தாள் பிரணதி. சிறிது நேரம் அமைதியே நிலவியது. பின் கண்களை ஆழ்ந்து மூடி திறந்தவள், வேண்டாம் கிரண், இது சரி வராது என்றாள். அந்நேரம் அவள் விழிகளும் கலங்கியிருந்தது. காரணம் என்னவோ? ஏங்கா மாமாவை உனக்கு பிடிக்கலையா என்க? பிடிக்கலன்னு சொல்றதுக்கும் வேண்டான்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு கிரண். நீ சின்ன பையன், உனக்கு புரியாது என்றவள் அவளுக்கும் டாக்டர் பரத்துக்கும் இடையேயான உறவை பற்றியும், அவர் அண்ணன் குழந்தைக்கு தன்னுடைய குருதியின் தேவை இருக்கிறது, அதனால்தான் எவ்வளவு தவறு செய்தாலும் அவர்கள் மருத்துவமனையில் தன்னை வேலைக்கு வைத்திருக்கிறார்கள் என்ற உண்மையும் கூறினாள். அதைத்தான் சர்வா தவறாக புரிந்து கொண்டு தான் எவ்வளவு எடுத்துரைத்தும் கேளாமல் பரத்துடன் சண்டையிட்டதையும் கூறி வருத்தப்பட்டாள். ஓ, அவ்வளோதானாக்கா? இதுக்குதான் மாமா இவ்வளோ ரியாக்ட் பண்றானா? சரி, நான் சொல்லிடுறேன் என்றவனை முறைத்தவளோ, நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு, அவனை பார்த்து நான் பேசிக்கிறேன் என்றவளை மருண்ட விழிகளுடன் பார்த்து நின்றான் கிரண். பிராமிஸ்டா, நிச்சயம் நான் அவன்கிட்ட பேசுறேன் என்றாள். ம் சரிக்கா, நான் நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போய் உன் பொறுப்பை எல்லாம் குறைக்கிறேன் என்றவனின் தலையை தடவி உணர்வு பொங்க பார்த்திருந்தாள் பிரணதி. அவளை தினமும் தன்னுடன் அழைத்து செல்லும் சர்வா இன்று வரவில்லை. வழி எங்கிலும் தென்படவும் இல்லை. அவளின் வீட்டிலிருந்து கால் கிலோமீட்டர் தூரத்தில்தான் சர்வா வீடு. அவன் வீட்டை தாண்டிதான் அவள் மருத்துவமனை செல்ல வேண்டும். அவன் தெருவை தாண்டி செல்லும் வேளையில் என்னவோ மனம் கேட்கவில்லை. சர்வாவுக்கு கால் செஞ்சு பார்த்தா என்ன என்று தொடர்பு கொள்ள ம் என்று மட்டும் பதில் வந்தது அவனிடமிருந்து. ஹாய் சர்வா, நீ இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போலியா என்றாள். ஓ, உன்னோட பிஸியான டைம்ல என்ன நினைக்க கூட டைம் இருக்கா பிரணதி என்றான் ஆற்றாமையில். அப்போதுதான் உணர்ந்தாள், இது வழக்கமாக பேசும் சர்வாவின் குரல் அல்ல, ஏதோ வித்தியாசம் தென்பட. சர்வா, are you okay? எங்க இருக்க என்றாள் வேகமாக.
வெற்று புன்னகை சிந்தியவனோ, ஏன் பிரணதி, நேத்து அந்த பொறுக்கி பைய டாக்டர் கிட்ட சண்டை போட்டு மதியமே வந்துட்டேன். ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேட்கணும்னு தோணலை உனக்கு. ஆனா நைட்டு பதினோரு மணி ஆனாலும் அவன் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வர்ற இல்ல? எனக்கு மூடு சரியில்லை, வேற ஏதாவது உன்னை பேசிட போறேன், ஃபோனை வை என்று விட்டு தொடர்பை துண்டித்திருந்தான். ஆம், நேற்று நடந்த கலவரத்தில் மனது கேட்காமல் பிரணதியை ஃபாலோ செய்தான் சர்வா. பரத் வீட்டினுள் அவள் சென்றதையும் மீண்டும் வெளியே வந்து தலைக்கு மேல் கையை உயர்த்தி கும்பிட்டுவிட்டு பரத் அவளை அனுப்பியதை மட்டும்தான் பார்த்தான். ராம் பிரணதியின் மோதலை பார்க்கவில்லை. பார்த்திருந்தால் ஒருவேளை பரத்தை போல் ராமின் சட்டையை மட்டுமில்லை அவனையும் கிழித்து தொங்கவிட்டிருப்பான் சர்வா. இரவில் அவளை அங்கு கண்டவனுக்கு என்னவோ மனம் கனத்துதான் போனது. அவள் தன்னை விட்டு வெகு தூரம் சென்று கொண்டே இருப்பதாக எண்ணினான். முதன் முதலில் பிரணதியின் பனிரெண்டாவது வயதில் பள்ளி விடுமுறைக்கு கேரளா அழைத்து வந்திருந்தார் தனம். பார்த்த மாத்திரத்தில் அவள் மீது காதல் வயப்பட்டிருந்தான் சர்வா. அதுவரை அமைதியாக இருந்த அவன் ஹார்மோன்கள் அவளை கண்ட பின் தத்தமது வேலையை சிறப்பாக செய்ய இனம் புரியா இன்பமான உணர்வில் ஆழ்ந்திருந்தான். யாரிடமும் பெரிதாக பழகாத சர்வாவின் இந்த நடவடிக்கை அவன் பெற்றோர்களுக்கு ஆறுதலை தந்தது. ஆனால் அது அவள் மீதான காதலினால்தான் என்பதை அறிய தவறியிருந்தனர். இரட்டை சடை போட்டு பாவாடை சட்டையில் தனக்கு சைக்கிள் கற்றுத்தர கூறி சர்வாவை சுற்றி சுற்றி வந்தவளின் மேல் காதல் இருந்ததை அவன் மட்டுமே அறிவான். மீண்டும் அவள் ஊருக்கு செல்லும் பொழுது மறு விடுமுறை எப்பொழுது வருமோ என ஏங்கத் தொடங்கினான். அவள் தாத்தா இறந்த பொழுது அவளை வளர்க்கும் பொறுப்பு இவர்களுக்கு வந்ததை எண்ணி அனைவரும் வேதனை கொள்ள, அவள் இனி தங்களுடன் தான் இருக்கப் போகிறாள் என்று சர்வா மட்டும் மகிழ்ச்சியடைந்தான். ஐந்து வருடமாகிவிட்டது. அவன் பார்வையும் சரி காதலும் சரி துளியேனும் குறையவில்லை. மாறாக நாளுக்கு நாள் இன்னும் இன்னும் அதிகரித்து கொண்டேதான் சென்றது. ஒரு நாள் ஒரு பொழுதேனும் அவளை பார்க்கவில்லை என்றால் கூட எதையோ பெரிதாக இழந்தது போல் மனதினுள் மருகினான். அன்றிலிருந்து அவளுக்கு அரணாக அவன் இருக்க நேற்று வந்த பரத் அவளுடன் நெருங்கி பழகுவதை எண்ணியவனுக்கு எவ்வளவு முயன்றும் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதே ஆத்திரத்துடன் வீட்டுக்கு போக சாப்பாடு மேஜையில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர் அவன் அன்னையும் தந்தையும். அவர்களை கண்டுகொள்ளாமல் அறைக்குள் செல்ல முற்பட்டவனை தடுத்து நிறுத்தினார் தர்மன். வா தங்கம், வந்து ஒரு வாய் சாப்பிட்டு போ என்றார் அவன் அன்னை. ஏனோ அன்னையின் வார்த்தைகள் அந்த நேரத்தில் அவனுக்கு ஆறுதலாக இருக்க எதுவும் பேசாமல் சென்று அமர்ந்து கொண்டான் சாப்பாடு மேஜையில். பெருத்த அமைதி, யாரும் பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் தர்மனும் அவர் மனைவியும் சர்வாவின் முகத்தை பார்த்து காலையில் டாக்டருடன் ஏற்பட்ட மோதலினால்தான் அப்படி இருக்கிறான், அது மட்டுமல்லாமல் பிரணதியின் மேல் கடும் சினத்துடன் இருக்கிறான். இதுதான் சமயம். தன் உடன் பணிபுரியும் காவல் அதிகாரியின் மகளை பற்றியும் அவர்கள் திருமணம் பற்றியும் சர்வாவிற்கு கூற என்று எண்ணிக்கொண்ட தர்மன் மெதுவாக தன் பேச்சை தொடங்கினார். என்னப்பா, ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன். நீ ஒரு டாக்டர்ன்றது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்னொரு டாக்டரோட சட்டையை பிடிச்சு ரவுடி பைக மாதிரி சண்டை போட்டிருக்க. போயும் போயும் அந்த பொட்டை என்று வார்த்தைகளை விழுங்கிக் கொண்டார். சட்டென நிமிர்ந்து தந்தையை முறைத்தவன் அடுத்த நொடி யோசிக்காமல், நான் பிரணதியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன் என்றான் அழுத்தமாக. அவன் அன்னையோ வாய் வரைக்கும் எடுத்து சென்ற உணவை உண்ணாமல் அப்படியே நிறுத்தி அவனை அதிர்ந்து விழிக்க, அவன் தந்தையோ பொங்கி வந்த ஆத்திரத்தை காட்டிக்கொள்ளாமல், அதுக்கு அந்த பொண்ணு சம்மதிக்கணுமேப்பா, அந்த டாக்டர் பின்னால சுத்துறதா கேள்விப்பட்டேன் என்றார் வெகு சாதாரணமாக. அந்த கவலையை நீங்க விடுங்க, உங்களுக்கு சம்மதமா என்றான். என்ன சர்வா சொல்ற? நீ எங்களுக்கு ஒரே புள்ள, உன் இஷ்டத்துக்கு மாற நாங்க எதுவும் செய்வோமா? உன் விருப்பம்பா. எப்போ தனம் கிட்ட பேசணும்னு மட்டும் சொல்லு, நான் போய் பேசுறேன் என்றார் தர்மன். தேங்க்யூப்பா, thank you so much, சீக்கிரம் சொல்றேன் என்று சிறு பிள்ளை போல் ஓடி சென்று தந்தையை கழுத்துடன் அணைத்தவன் அதே துள்ளலுடன் மாடியேறி சென்றான் அவனது அறைக்கு. சர்வா சென்ற அடுத்த நொடி, என்னங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா என்றார் அவன் அன்னை. பைத்தியம் எனக்கு இல்லடி, உன் புள்ளைக்கு. அதுவும் அந்த வெறுங்கழுத மேல. அவசரப்பட்டு வேண்டாம் கிண்டான்னு வார்த்தையை விட்டா நாளைக்கு நஷ்டம் நம்மளுக்கு தான். பார்த்து கவனமா தான் அவனை கையாளணும். நாமளா அவளை வேண்டான்னு சொல்லக்கூடாது, அவளையே சொல்ல வைக்கிறேன் என்றார் வன்மமாக. ம், பார்த்து கவனம். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ ஒரு பொட்ட புள்ள, நல்ல புள்ளையும் தான். அத்தை அத்தனை என் பின்னாலே சுத்துவா சின்ன வயசுல. அவ மேலேயோ அவ வசதி மேலேயோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கடவுள் புண்ணியத்துல மருமகளா வர்றவ கொண்டு வர்றதை வச்சுதான் நம்ம வாழ்க்கையை நடத்தணுங்கிற இடத்துல நம்ம இல்லை. என் கவலையெல்லாம் என் புள்ளைக்கு அவளால ஒரு புள்ளைய பெத்து கொடுக்க முடியாதேன்னு தான் என்று அவர் கூரையிலேயே, போதும் நிறுத்து. கடவுள் புண்ணியத்துல இந்த வசதியெல்லாம் உனக்கு வானத்துல இருந்து பொத்துன்னு விழுந்துடல. வெயிலும் மழையும் பார்க்காம நான் உழைச்சதுலதான் வந்தது. என் பிள்ளைக்கு அந்த நிலைமை வேண்டாம். இதே மொழட்டு கழுத நல்ல வசதி வாய்ப்போட இருந்திருந்தா கூட சர்வேஷுக்கு கல்யாணம் பண்ணி தர யோசிச்சிருக்க மாட்டேன். அவன் விஷயத்துல என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன் வேலையை மட்டும் பாரு என்றார் காட்டமாக. ஆனால் இதை அறியாத சர்வேஷோ தானும் தன் பெற்றோர்களும் அவளை மணம் முடிக்க ஆர்வமாக இருக்கும் பொழுது அவளின் ஆர்வம் அந்த டாக்டரின் மீது இருக்கின்றது என்று எண்ணியவனுக்கு ஆத்திரமாக வந்தது. அதன் வெளிப்பாடே இன்று அவளுடனான தொலைபேசி உரையாடலில் எதிரொலித்தது.
பிழை எட்டு. ஓயாத அலைகள் ஆர்ப்பரித்து நர்த்தனம் ஆடிக்கொண்டிருக்கும் அந்த தனித்தீவில் எந்த சலனமும் இல்லாமல் தங்களுக்கான காலை உணவை தயாரித்து கொண்டிருந்தான் தயா. பீட்சா பேஸ் மாவினை கையாலே அழகான வட்ட வடிவமாக்கி அதன் மேல் ஃபோக் ஸ்பூனால் சுற்றிலும் சிறு சிறு துளைகளிட்டு துருவிய சீஸையும் சீசனிங் பொடிகளையும் தூவி வண்ண வண்ண குடைமிளகாயையும் காளான்களையும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அழகாக அலங்கரித்து ஓவனில் வைத்தான் தயா. அதே நேரம் அவன் அருகில் வந்த அவன் தம்பி உதயாவோ, அண்ணா, ராவுத்தர் நேத்துல இருந்து கால் பண்ணிட்டே இருக்காரு. வழக்கம் போல அண்ணன் வேற ஒரு முக்கியமான ஆபரேஷன்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டேன் என்றவனை நிமிர்ந்து நோக்கினான் தயா. அண்ணனின் பார்வை மொழி புரிந்த உதயாவோ நொடியும் தாமதிக்காமல், அண்ணா சாரி, ராவுத்தருக்கு கால் பண்ணி கொடுக்கவா என்றான். ம் என்பது போல் தலையாட்ட உடனே ராவுத்தரை தொடர்பு கொண்டு மொபைலை ஸ்பீக்கரில் போட்டான் உதயா. அந்நேரம் அந்த இடத்தில் தயா உதயா மட்டுமல்லாது தயாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமான நான்கைந்து பேரும் நின்றிருந்தனர். சொல்லு உதயா, தயா பேசணும்னு சொன்னாரா என்றார் ராவுத்தர். ஆமா என்றான் உதயா தயக்கமாக. இதை அறிந்த ராவுத்தரோ, இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்னும் இல்ல உதயா. தயா சொல்லாம தயா இடத்துல இருந்து எனக்கு கால் வராது. இத்தனை வருஷ சர்வீஸ்ல இது கூட புரிஞ்சுக்கலனா எப்படி என்றார். ராவுத்தரை இன்னும் ஆச்சரியப்படுத்தும் விதமாக தயாவோ, என்ன விஷயம் ராவுத்தரே? நாலு மாசத்துக்கு அப்புறம் வரப்போகுதே வைரம், அதுக்கா என்றான். இதை கேட்டு ராவுத்தர் அதிர்ந்தாலும் அவருக்கு ஒன்றும் இது புதிதில்லையே, தயாவை பற்றி நன்றாக அறிந்தவராயிற்றே. ஆமா தயா, ஆனா நாலு மாசம் கழிச்சு இல்ல, இன்னும் ரெண்டு மாசத்திலே வரப்போகுது. நாலு மாசம் கழிச்சுன்னு நம்மளை போல ஆளுங்களை ஏமாத்த புக்கிங் போட்டுட்டு இன்னும் ரெண்டு மாசத்துல அர்ஜென்ட் ஷிப்மெண்ட் அதை அனுப்ப போறாங்க. எனக்கு ரொம்ப தெரிஞ்ச கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் கிட்ட இருந்து நியூஸ் வந்துச்சு. இந்த வைரத்தோட ஒர்த்து பிளாக் மார்க்கெட்டிலே நானூறுல இருந்து ஐநூறு கோடி வரைக்கும் போகும் தயா. சின்ன சின்னதா செஞ்சு போர் அடிச்சிருச்சு. இது மட்டும் கரெக்டா பண்ணிட்டா லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தான் நம்ம எல்லாருக்கும் என்றார். ம், not bad, நல்ல ஆஃபர் தானே, செய்யுங்க என்றான் தயா. உன் ஹெல்ப் இல்லாம எப்படி தயா? அது எடுக்கிறது ஒன்றும் அவ்வளோ சுலபம் இல்லை. கிட்டத்தட்ட ஆறு வட்ட பாதுகாப்போடு வருது. முதல் மூணு வட்டத்துக்கு செக்யூரிட்டிஸு எல்லாமே நல்ல ட்ரெயினான பிரைவேட் செக்யூரிட்டிஸு. அதை கூட நான் சமாளிச்சிருவேன் வை. லாஸ்ட் மூணு வட்டம் ஃபுல்லாக டெக்னிக்கலாக சென்சார் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சென்சார் எப்படின்னா மனுஷங்க இல்லை, நம்ம நிழல் பட்டா கூட அலாரம் அடிக்கிற அளவுக்கு செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை மீறி உள்ளே போய் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அது உன்னால மட்டும்தான் முடியும் என்றார். ஏன் என்னோட நிழல் மட்டும் கீழே விழாதான் என்ன என்றான் தயா. ஹஹாவென சிரித்த ராவுத்தரோ, அது அப்படி இல்லை தயா, உன்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சின்ன விஷயம்.
சொல்லப்போனா நான் பேசுகிற மொபைல் பிராண்ட் நெட்வொர்க்ல இருந்து நான் உட்காந்துருக்க சேர் கலர் வரைக்கும் இந்நேரம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வைரத்துக்கும் அவங்க எந்த மாதிரி செக்யூர் சென்சார் யூஸ் பண்ண போறாங்கன்னு இந்நேரம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் அதை பற்றி சொல்ல வேண்டியது என்னோட கடமை தயா என்றார். ம், பார்க்கலாம் என்றான் தயா. ரொம்ப நன்றி தயா, இது சம்பந்தமா எனக்கு நியூஸ் வர வர உனக்கு அப்டேட் பண்றேன் என்று விட்டு வைத்தார் ராவுத்தர். ராவுத்தர் போனை வைத்ததும், அண்ணா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இதை நம்ம செய்ய போறோமா என்ன? மாசத்துக்கு ரெண்டாயிரத்துக்கும் மேல மல்டி மில்லியனர்ஸ் நம்ம பார்க்கு வர்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட்டையும் ஹேக் பண்ணி ஒன் குரோர் எடுத்தா கூட டூ தௌசண்ட் க்ரோஸ் ஈஸியாக சம்பாதிச்சிடலாம். கணக்கிலே இல்லாம பிளாக் மணி வச்சிருக்க அவங்களுக்கு ஒன் குரோர் ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அப்புறம் ஏன் இதெல்லாம் என்றான் உதயா. ஒரே வேலையை செஞ்சு செஞ்சு ரொம்ப போர் அடிக்குது உதயா. இது போல வேலை பண்ணும்போது தான் பிரெயின் ஆக்டிவா இருக்கும். இல்லைன்னா துருப்பிடிச்சிட போகுது. அதுவும் இந்த வாட்டி நான் வேறொரு ஐடியா வச்சிருக்கேன். Let's see என்றான் தயா இதழ்களுக்குள் காண முடியாத மர்ம புன்னகை செய்தவாறு. ம் சரிங்கண்ணா, நீங்க சொன்னா சரியாத்தான் இருக்கும் என்று விட்டு உதயா செல்ல முற்பட, அவ்வளவுதானா உதயா நியூஸ்? எனிதிங் எல்ஸ் என்றான் தயா. புருவம் சுருக்கி அண்ணனை பார்த்த உதயாவோ சட்டென ஏதோ ஞாபகம் வந்தவனாக ஓ ஷிட் என்று விட்டு, அண்ணா அந்த டாக்டர் ராம் அவன் குழந்தைக்கு அம்மாவை தேடுற முயற்சியில அவனே இறங்கியிருக்கான். ஆனா அவன் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் ஸ்ரத்தாவோட மொபைல் நம்பரை மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் என்றவனே சட்டென நிமிர்ந்து முறைத்தான் தயா. சாரி அண்ணா, ஸ்ரத்தா அண்ணியோட மொபைல் நம்பரை மட்டும்தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் அதை மட்டும்தான் அவனால கண்டுபிடிக்க முடியும். அண்ணியை நெருங்க முடியாது என்றான் உதயா. ராங். அவன் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு என்னை தேடி வரணும். உடனே அந்த நம்பரை ஆக்டிவேட் பண்ணு. அவனுக்கும் எனக்கும் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு என்றான் தயா மர்ம புன்னகை செய்தவாறு. அதே நேரம் தன் கலைந்த தலையினை கோதியவாறு தள்ளாடிக்கொண்டு அங்கு வந்தாள் ஸ்ரத்தா. அவளை கண்டவுடன் மற்ற ஆண்கள் அவர்களுக்குள் பேசுவது போல் திரும்பிக் கொள்ள தயா மட்டும் மென் புன்னகையுடன் அவளை கண்டு, ஹாய் பேபி, உன்னோட ஃபேவரட் மஷ்ரூம் பீட்சா ரெடி என்றவனை முறைத்தாள் ஸ்ரத்தா. என் சிகரெட் எங்க தயா என்றாள் உச்சஸ்தோணியில். ஓ, அதுக்குள்ள காலியாயிடுச்சா பேபி? ஆர்டர் போட்டிருக்கேன், சீக்கிரம் வந்துடும் என்றான் தன்மையாக. ஹஹாவென பகலில் வெறிச்சோடி கிடக்கும் அவர்கள் பார் அதிர சிரித்தவள், நீ சொல்றத உன்னை தலைவனா ஏத்துக்கிட்ட இதோ இந்த கொசுருங்க வேணும்னா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன் தயா என்றாள். ஆறரை அடிக்கும் குறைவில்லாமல் ஆஜானு பாகுவாக அங்கு நின்றிருந்த ஆண்களை பார்த்து, பேபிமா, ட்ரஸ்ட் மீ, இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ என்றதும் அங்கிருந்த சேர்களை தூக்கி அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி டம்ளர் ரேக்கின் மீது எறிந்தாள். தயாவோ பார்த்து கொண்டு நின்றானே தவிர அவளை தடுக்கவில்லை. அங்கிருந்த மற்ற ஆண்களோ திரும்பியும் அவளை பார்க்கவில்லை. இந்த நிகழ்வு அவர்களுக்கு புதிதில்லை போலும். அவள் ஆத்திரம் தீர மட்டும் அங்கிருந்த பொருட்களை போட்டு உடைத்து கொண்டிருந்தாள். உடைத்து களைத்து தள்ளாடிய அவளை தாங்கினான் தயா. பேபி போதும், ரொம்ப டயர்டாயிட்ட, நாளைக்கு பார்த்துக்கலாம் என்றவனின் வார்த்தைகள் பெண்ணவளுக்கு மேலும் மேலும் ஆத்திரத்தை தூண்ட அருகிலிருந்த ஒரு பாட்டிலை தூக்கி அவன் தோள்களில் அடித்திருந்தாள். இதனால் பாட்டில் தான் செல்லு செல்லாக நொறுங்கியதை தவிர தயாவிடம் எந்த அசைவும் இல்லை. இதனை காண சகிக்காமல் அவன் தம்பி உதயாவோ அருகிலிருந்த சேரை உதைத்துவிட்டு விறுவிறுவென வெளியேற மற்றவர்கள் மட்டும் எந்த பாவனைகளையும் முகத்தில் காட்டாமல் தலை கவிழ்ந்தவாறு திரும்பி நின்று கொண்டிருந்தனர். உதயா செல்வதைக் கண்டு நக்கல் புன்னகை செய்தவள், இங்க அடிச்சா அங்க வலிக்குது போல, ஆனா இங்க மட்டும் ஏன் வலிக்கவே மாட்டேங்குது என்றாள் அவன் தோள்களில் சுட்டு விரலால் குத்தியவாறு. அதற்கும் மென் புன்னகையை பதிலாக தந்தவன், பாரு பேபி, ரொம்ப டயர்டாயிட்ட, இன்னைக்கு இது போதும் என்று அவள் தோள்களை பற்றி அழைத்து சென்றான். அவன் அவளை அழைத்து சென்ற அடுத்த நொடி அங்கிருந்த ஆண்கள் அவர்கள்கிட்ட பணி போல் அவ்விடத்தை சுத்தம் செய்ய தொடங்கினர். அறைக்குள் அவளை அழைத்து சென்றவன் படுக்கையில் அமர்த்தி அவளுக்காக பார்த்து பார்த்து தயார் செய்த காளான் பீட்சாவை ஊட்டிவிட அவன் தோள்களில் குருதி கசிந்து கொண்டிருந்தது. அதை கண்ட அவள் கண்கள் ஏனோ நீரை வார்த்தது. ஏன் தயா, நான் உன்னை இவ்வளோ ஹர்ட் பண்றேன், என் மேல உனக்கு கோவமே வரலையா? என்னை கொன்னுரு தயா, இல்லைன்னா உன்னை இன்னும் இன்னும் காயப்படுத்துவேன் என்றதும் அவள் இதழ்களில் சுற்று விரலை வைத்தவன், எனஃப் பேபி, இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாவே பேசிட்ட, நைட்டெல்லாம் நீ தூங்கவே இல்லை, டேக் ரெஸ்ட், அப்புறமா பேசிக்கலாம் என்று விட்டு அவன் செல்ல செல்லும் அவனையே பார்த்தவள் அடுத்த நொடி இரு கைகளாலும் தலையை பற்றி ஆவென அலறினாள். அவள் அலறல் சத்தம் கேட்டு சென்று கொண்டிருந்தவனின் நடை ஒரு சில நொடி நின்று கண்களை அழுந்த மூடி திறந்தவன் சென்றது குளியலறைக்கு. கண்ணாடியின் முன் நின்றவன் தன் சட்டையை களைய இன்று ஏற்பட்ட காயத்திலிருந்து குருதி கசிந்து கொண்டிருந்தது. அதை தவிர்த்து அவன் தோள், மார்பு, வயிறு என அனைத்து இடங்களிலும் ஸ்ரத்தாவின் கைவண்ணத்தில் ஏற்பட்ட ஏராளமான தழும்புகளும் இருந்தது. இரு கைகளாலும் நீரை அள்ளி முகத்தில் அடித்து கழுவியவன் அருகில் தயாராக இருந்த பஞ்சை எடுத்து டிஞ்சரில் நனைத்து காயத்தின் மீது வைத்து அழுத்தினான்.
பொதுவாக கயத்தின் மீது டிஞ்சர் பட்டால் அதீத எரிச்சலை கொடுக்கும். ஆனால் தயாவின் முகத்தில் அந்த எரிச்சலுக்கான எந்த அறிகுறியும் தென்படவில்லை. அவன் மனதில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பின் எரிச்சலை விட இந்த எரிச்சலின் வீரியம் குறைவுதான் போலும். அந்நேரம் சிறு வயது ஸ்ரத்தா அவன் மீது தண்ணீரையும் பாலையும் ஊற்றிவிட்டு பின்பு எந்த சலனமும் இல்லாமல் நின்றவனைக் கண்டு அச்சோ பாவம் என்று கூறியதும் தயாவின் கையை பற்றி கொண்டு அவள் தந்தை அவனிடம் கெஞ்சியதும் அவன் மனக்கண்ணில் வந்து சென்றது.